இந்த நாள் இனிய நாளாய் அமைய எங்கள் வாழ்த்துக்கள். இன்று சித்திரை ஆறு ஏப்ரல் வெள்ளிக்கிழமை, ஏகாதேசி, மகம், சித்த யோகம். இன்றைய நல்ல நேரம் காலை ஒன்பது முப்பதிலிருந்து பத்து முப்பது வரை, மாலை நாலு முப்பதிலிருந்து ஐந்து முப்பது வரை. கௌரி நல்ல நேரம் காலை பனிரெண்டு முப்பதிலிருந்து ஒன்னு முப்பது வரை, மாலை ஆறு முப்பதிலிருந்து ஏழு முப்பது வரை. ராவு காலம் காலை பத்து முப்பதிலிருந்து பனிரெண்டு மணி வரை, மாலை ஒன்னு முப்பதிலிருந்து மூணு மணி வரை. யமகண்டம் காலை மூணு மணியிலிருந்து நாலு முப்பது வரை, மாலை ஒன்பது மணியிலிருந்து பத்து முப்பது வரை. இன்றைய ராசி பலன்: மேஷம் புகழ், ரிஷபம் சுபம், மிதுனம் பயம், கடகம் நன்மை, சிம்மம் ஆதரவு, கன்னி செலவு, துலாம் ஆபத்து, விருச்சிகம் பெருமை, தனுசு வெற்றி, மகரம் போட்டி, கும்பம் நிறைவு, மீனம் நல்ல செயல். நாளை சந்திக்கலாம். இந்த நாள் இனிய நாளாய் அமைய எங்கள் வாழ்த்துக்கள்.